எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, SI நோட்டிஃபிகேஷனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஒரு மூணு விஷயத்தை பற்றி நம்ம தெளிவாக பார்த்துருவோம், சரிங்களா? நான் நோட்டிஃபிகேஷன் பற்றி நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. ஆனால் திருப்பி திருப்பி எல்லாரும் கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருக்கீங்க, சார் நோட்டிஃபிகேஷன் எப்போ, நோட்டிஃபிகேஷன் எப்போன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. இந்த வீடியோவில் கூட கொஞ்சம் விஷயத்தை நம்ம கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுவோம். அப்புறம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கான்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க, அதை பற்றியும் சொல்லிடுவோம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் பற்றி நான் வீடியோவோட எண்டில் சொல்கிறேங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷனை பற்றி பார்த்துருவோம். நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் நீங்கள் கேட்டதுக்காக சேம் அதே தான், ஆகஸ்ட்டு எண்டு, அப்படி இல்லை அப்படின்னா செப்டம்பர் மொதல் வாரத்தில் உறுதியாக இருக்கும். செப்டம்பர் 15 அதுக்குள்ளே தான் நோட்டிஃபிகேஷன் இருக்க அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? அதுக்கு மீறி போகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. அதாவது முன்னக்கூட்டியே நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கக்கூடியது. அதை இந்த கேஸு அந்த மாதிரி சில விஷயங்களால தான் நோட்டிஃபிகேஷன் வந்து தள்ளி போச்சு. மற்றபடி வேறு எந்த பிரச்சனைனாலையும் இல்லை, சரிங்களா? நோட்டிஃபிகேஷன் வந்து செப்டம்பர் 15க்குள்ளே அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. செப்டம்பர் 15க்குள்ளே கண்டிப்பாக வந்துருங்க. சில ஏதாச்சும் ஒரு கேஸு அந்த மாதிரி ஏதாச்சும் போச்சுன்னா மட்டும்தான் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் அவங்க செப்டம்பரில் கால்ஃபர் பண்ணுற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அப்புறம் வந்து வேக்கன்சி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 700ன்னு சொல்லி நான் போட்டிருக்கேன். ஆனால் கிட்டத்தட்ட அரௌண்டு நம்மளுக்கு கிட்டத்தட்ட கிடச்ச இப்போ ரீசெண்டாக வந்த தகவலின்படி எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னா 800 அபோவ் சொல்கிறாங்க, சரிங்களா? 800 சில்லறை தான் சொல்கிறாங்க. 800க்கு மேலே தான் இருக்கும் வேக்கன்சி, 800க்கு மேலே தான் இருக்கும். SFO vacancy ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்புறம் வந்து L&O வந்து ஒரு 450 ப்ளஸ்ஸு, AR வந்து ஒரு 200 ப்ளஸ்ஸு, அப்புறம் வந்து DSP ஒரு 100 ப்ளஸ்ஸு, இந்த மாதிரி தான் இருக்கும். அப்புறம் வந்து அசிஸ்டன்ட் ஜெயிலர் வந்து ஆட் ஆகிருக்கு. ஸோ அதில் எவ்வளோ வரும்னா ஒரு 30-40 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வரும். மொத்தம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 800க்கு மேலே தான் வர்ற மாதிரி இருக்குது, சரிங்களா? ஏன்னா எதனால் 800க்கு மேலே வருது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இந்த நோட்டிஃபிகேஷன் போக அடுத்த நோட்டிஃபிகேஷன் ஒரு நோட்டிஃபிகேஷன் SI இருந்துச்சு, சரிங்களா? ஆனால் இந்த கேஸு சில விஷயங்களுக்காக அந்த நோட்டிஃபிகேஷன் இல்லாமல் அந்த அடுத்து 2025ல் போடக்கூடிய நோட்டிஃபிகேஷனையும் சேர்த்து அதுக்குண்டான வேக்கன்சியை சேர்த்து போட போய் தான் 800 சில்லறை கிட்ட SIக்கு நோட்டிஃபிகேஷன் வருது, சரிங்களா? எல்லோரும் நல்லா படிங்க. அப்புறம் அதை தொடர்ந்து அப்படியே PC notification வந்துடும். ஸோ எல்லாம் ரெடியாக இருங்க. PC நோட்டிஃபிகேஷனை பற்றி நான் தெளிவாக இன்னொரு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அப்புறம் வந்து ஏஜ் இருக்குமான்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக ஏஜ் இருக்குங்க. ஏஜ் இல்லாமல் இருக்கவே இருக்காது. நீங்கள் லாஸ்ட்டாக வந்த TNPSCயோட நோட்டிஃபிகேஷனையும் பார்த்துருப்பீங்க. குரூப் 1லேயும் கொடுத்துருந்துருக்காங்க, குரூப் 2லேயும் கொடுத்துருக்காங்க, குரூப் 4லேயும் கொடுத்துருந்துருக்காங்க. அதனால் ஏஜ் ரிலாக்ஸேஷன் எல்லாத்துக்கும் இருக்க தான் செய்யும். இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. 2 வருஷம் அந்த வயது தளர்வு இருக்க தான் செய்யும். அது என்ன டேட் ஆஃப் பர்த்தில் வைக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இப்போ நோட்டிஃபிகேஷன் தள்ளி போயிடுச்சு பார்த்தீங்களா? அவங்க எந்த டேட்டில் ஃபிக்ஸ் பண்ணுறாங்கங்கிறது நமக்கு தெரியல. மேபி 1/7 அப்படி தான் வைப்பாங்க. அது என்ன டீட்டெயிலுங்கிறது எனக்கு சரியாக தெரியல. ஏஜ் எப்படி வைக்க போகிறாங்கன்னு தெரியல, சரிங்களா? அப்புறம் வந்து வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.